என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வயலில் பாருங்கள், மஞ்சள் நடவு செஞ்சிட்ருக்காங்க. ஏர் உழுது அதில் அப்படியே லைனாக மஞ்சள் போட்டு அடுத்த உழவு வரும்போது அது முடிரும்.
மஞ்சள் போட்டுக்கிறேன், எடுத்துடாம அதை.
அப்படியே வாய்க்கால் இழுத்து தண்ணி கட்டினா போதும்.
மச்சான், அந்த மூட்டை எடுத்து இந்தாட்டு வச்சிரு. போடாத பக்கம் வச்சிரு, இல்லை அந்த பக்கம் இழுத்து விடு.
ஒரு மாதம் ஆயிடுங்க அந்த மஞ்சள் முளைப்பு திறன் வர்றதுக்கு.
அப்படி வளர்த்துங்க. ஏப்பா அவன் தென்னை மரத்துல
தண்ணீர் பாய்ச்சி களைக்கொல்லி அடித்து ஒரு மாதம் ஆனால் தான் மஞ்சள் மேலே முளைப்பு திறன் வரும். எல்லாம் வேலை 6-7 பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. ஏர் மாட்டில் தாங்க போட்டோம். அவங்களுக்கெல்லாம் டீ பலகாரம் கொண்டு வந்து கொடுத்தோம். சாப்பிட்டாங்க எல்லாம்.
ஏய் சாக்கு போயிடுயா. மாடு வாங்க, இந்த பக்கம் வந்து மாட்டின்னு போங்க.
மழை வர்ற மாதிரி இருக்குது
போக சொல்லேன்னா போய் அந்த சோளக்காட்டில் விடு போ. அவங்க அதிகமாக போவாங்க. போய் எப்போ நாங்கள் போய் விடிய
பாருங்க. ஏர் உழவுல போடுற மாதிரி
இன்னும் அந்த அக்கா கேட்டு நான் என்ன பண்ணுறது? நான் சோளக்காடு இல்லையா?
போடுவோம் நாங்கள் எப்போவும்.
அவ்வளோதான்.
ஒரு வயல் வந்து கையில் ஊனி இருக்கிறோம், தண்ணீர் பாய்ச்சி
நீயே போட்டான். நான் இவன் ஜலமா நீயே கிற மண் தண்ணியும் வரக்குல்லையா?
இது வந்து காட்டுக்குள்ளே இருக்குது.
2 டைப்லேயும் போட்டிருக்கிறோம்.
சரி, பூரா வரவெல்லாம் போட்டு விட்டுட்டோம்.
அப்படியே வளைச்சிங்க, அப்படியே வளைச்சிங்க, வளைங்க வளைங்க.
மீதி இருக்கிறத பார் ஓட்டி விட்டுருங்க. எங்கேயாச்சும் வித மஞ்சள் இருந்தால்.
தென்னை மரம் வச்சு 2 வருஷம் ஆகுதுங்க. அதில் இடையில தாங்க இது போடுறோம், ஊடு பயிர் மாதிரி. ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, குட் பை, நன்றி.